எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்கான வெளியிடுறேன். உங்களுடைய காதுகளில் அழுக்கு இருக்கா? அந்த அழுக்கை நீங்கள் தினந்தோறும் சுத்தம் செய்யக்கூடிய ஆளா? குறிப்பாக இயர் பட்ஸை யூஸ் பண்ணி இந்த காதுகளில் இருக்கக்கூடிய அழுக்கை நீங்கள் எடுக்கக்கூடிய ஆள்னா இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு தான். ஏன்னா காதுகள் இருக்கக்கூடிய அழுக்குங்கிறது என்ன, அந்த காதுகள் வந்து எப்படி செயல்படுகிறது, காதுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கை வந்து இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம எடுக்கலாமா வேண்டாமா, இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை தயவு செய்து முழுமையாக பார்ப்பதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். காதுகள்ங்கிறது நாம் நினைக்கிற மாதிரி வெறும் சவுண்டுக்காக மட்டும் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு கிடையாது. நம்மை வந்து சமநிலைப்படுத்துவது, அதாவது நீங்கள் வந்து திரும்பும் போதாக இருக்கட்டும், குனிந்து எழுந்திருக்கும் போது, சுற்றும் போது எல்லாமே உங்களை பேலன்ஸாக இருக்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு தான் காது ஆகும். ஸோ இந்த காதை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும்னு தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த காதை பற்றி சில விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது இப்போ வெளியிலிருந்து வரக்கூடிய இந்த ஒலி அலைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த சவுண்ட் வேவ்ஸ் பார்த்தீங்கன்னா நமது காதுக்குள் இருக்கக்கூடிய இந்த கெனால் வழியாக உள்ளே பாயும். உள்ளே போகணுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிம்பானிக் மெம்பரேன்னு சொல்லக்கூடிய ஒரு சவ்வு இருக்கும். அதுதான் வந்து நம்ம இயர் ட்ரம்னு சொல்கிறோம். இந்த ட்ரம்மில் வந்து இந்த ஒலி அலைகள் மோதும் போது ஒரு அதிர்வு ஏற்படும். அது வந்து மிடில் இயர் வழியாக பாய்ந்து அதுக்கப்புறம் இன்னர் இயர் வழியாக சென்று நமது மூளைக்கு சென்று நாம் எந்த மாதிரி சத்தத்தை கேட்கிறோங்கிறத நமக்கு தெரியப்படுத்தும். ஸோ இப்படி தான் வந்து காதுகள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இயர் ட்ரம்ங்கிறது ஏன் வந்து உட்பகுதியில் வைக்கப்பட்டிருக்குன்னா அதுதான் இயற்கையோட அம்சம். என்னன்னா அது வந்து பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காதுக்கு உட்பகுதியில் கொண்டு போய் அந்த இயர் ட்ரம் வைக்கிறது. ஸோ இந்த இயர் ட்ரம்மை வந்து நம்ம பாதுகாக்கணும் இல்லைங்களா? அதுக்காக உடல் என்ன பண்ணுதுன்னா அந்த காதுகளுக்கு உட்பகுதியில் இருக்கக்கூடிய செருமினஸ் கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிளாண்ட் பார்த்தீங்கன்னா செருமினஸ்ங்கிற ஒரு பொருளை உருவாக்கும். அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா இயர் வேக்ஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது நம்மளுடைய பாஷையில் சொன்னோம்னா காதில் இருக்கக்கூடிய அழுக்கு. காதுகளில் இருக்கக்கூடிய அந்த இயர் வேக்ஸை நம்ம எப்படி நினைப்போம்னா ஒரு அழுக்காக நினைப்போம். ஆனால் நமது உடல் அதை எப்படி நினைக்குதுன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக நினைக்கிறது. ஏன்னா அந்த இயர் வேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிபயாட்டிக்காக ஒர்க் ஆகிறது, ஒரு ஆன்டிபாக்டீரியல், ஒரு ஆன்டிவைரலாக அந்த வேக்ஸ் வந்து நமக்கு உதவி செய்கிறது. ஸோ அதன் வழியாக ஏதாவது கிருமியோ இல்லை வேறு ஏதாவது தொற்றோ போச்சுன்னா அந்த வேக்ஸ் வந்து அதை அழித்து விடும். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவிற்கு உங்களுடைய காதுகளில் தேவையான அளவு இயர் வேக்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய செவித்திறன் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாகவே இருக்கும். உங்களுடைய காதுகளில் எந்தவித இன்ஃபெக்ஷனுமே வராமல் வந்து இருக்கும். காதுகளில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம என்ன பண்ணுறோம், நீக்குகிறோம். ஸோ அது நிச்சயமாக தவறான விஷயம்தான். இயற்கையாகவே நமது காதுகள் என்ன செய்யும்னா காதுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரோமங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேக்ஸ் அதிகமாகும் போது, அதாவது இந்த அழுக்கு அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அது வந்து வெளியே அனுப்பிச்சிட்டே இருக்கும். அது நம்ம கண்களுக்கு கூட தெரியாது. இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கும் போதாக இருக்கட்டும் அல்லது குளிக்கும் போதாக இருக்கட்டும், அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அழுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டே இருக்கும். அது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம நம்ம வந்து மெனக்கெட்டு உட்கார்ந்து நம்ம அந்த அழுக்கை முழுமையாக எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய காதுகளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்களுடைய காதுகளுடைய அந்த செவித்திறன் பார்த்தீங்கன்னா பாதிப்படையவும், இல்லை இன்ஃபெக்ஷன் காரணமாக, இல்லைன்னா ஒரு ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம் அல்லது ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு வந்து அதிகமான வாய்ப்பாக அமைந்துவிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் இருக்கு இல்லைங்க, இந்த இயர்பட்ஸை யூஸ் பண்ணி அந்த வேக்ஸை நம்ம எடுக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுறது தான் நிறைய இந்த காதுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு காரணமாக இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த இயர்பட்ஸுடைய வடிவம் பாருங்கள், அதுவும் அந்த காதுகள் இருக்கக்கூடிய அந்த கெனால் இருக்கு இல்லைங்களா, அந்த காதுகளினுடைய அந்த கால்வாய் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த ரெண்டுமே ஈவனாக இருக்கும்போது என்ன நடக்கும்னா இந்த இயர்பட்ஸ் நீங்கள் காதுக்குள்ளே வச்சு அழுக்கை எடுப்பதாக நீங்கள் நினைத்த அந்த பட்ஸை வந்து நீங்கள் உள்ளே வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய வேக்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உட்பகுதிக்கு அழுத்தம் ஏற்பட்டு அது உட்புறமாக செல்லுமே தவிர வெளிப்புறத்தில் அது வராது. உங்களுக்கு அந்த பட்ஸில் கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல்புறத்தில் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரெஷர் பண்ணுறீங்களே, அதன் காரணமாக அந்த வேக்ஸ் என்ன ஆகும்னா படிப்படியாக அது உள்ளே போய் உள்ளே போய் என்ன ஆகும்னா இயர்ட்ரம் பக்கத்தில் போய் குவிய ஆரம்பிச்சிடும். இது நாளுக்கு நாள் என்ன ஆகும்னா இந்த வேக்ஸ் ஆனது இந்த இயர்ட்ரம்மை ஒட்டி அது ஃபார்ம் ஆகிறதுனால என்ன ஆகும், உங்களுக்கு காது கேட்கும் திறன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, அதனால் வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காது சரியாக கேட்கும், ஒரு காது குறைவாக கேட்கும். இந்த பிரச்சனையெல்லாம் வருவதற்கு காரணம் என்னென்னா உள்ளே வந்து கண்டிப்பாக வேக்ஸுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த இயர்பட்ஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கூர்மையாக இருக்கிற எந்த பொருள் கிடைச்சாலும் சரி, பின்னாக இருக்கட்டும் அல்லது ஸ்லைடு ஊசியாக இருக்கட்டும், இல்லை குச்சி, இல்லை வந்து பென்சில், பேனா, இல்லை இந்த வண்டியோட கீ, இந்த மாதிரி எது கிடைச்சாலும் அது காதுக்குள்ள விட்டு நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அழுக்கெடுக்கிறங்கிற பேரில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காதுக்குள்ளே அவங்கள அறியாமலேயே நிறைய இன்ஃபெக்ஷன் வந்து உருவாக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு படிப்படியாக காதில் பல பிரச்சனை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் தான் அதுக்கு மருந்துகள் எடுத்து அதை சரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த தவறை வந்து திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இயர்பட்ஸை யூஸ் பண்ணி அந்த இயர் வேக்ஸை நீங்கள் எடுக்கிற ஆளாக இருந்ததுன்னா தயவு செய்து இயர்பட்ஸை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா தேவையான அளவு அந்த இயர் வேக்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணுங்கிறதுல உறுதியாக இருந்துக்குங்க. அதையும் மீறி சில பேருக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அந்த இயர் வேக்ஸினால் ஏற்படும். எப்போன்னா அதனுடைய தன்மை அதிகமாகும் போதாக இருக்கட்டும், அல்லது அந்த செவியினுடைய வடிவம் சில பேருக்கு மாறி இருக்கும். அதே மாதிரி அந்த கெனால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து குறுகி காணப்படலாம், அதனுடைய வடிவம் மாறும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த வேக்ஸ் வந்து உள்ளே அதிகமாக பெறக்கூடிய நிலை இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த செருமினஸ் கிளான் வந்து இயர் வேக்ஸை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு இஎன்டி கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த காதில் இருக்கக்கூடிய அந்த வேக்ஸ் எடுக்கிறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா செருமன் ஹூக் அல்லது செருமன் ஸ்பூனுங்கிற ஒரு கருவி வைத்திருப்பாங்க. அதில் வந்து அவங்க சேஃபாக அழகாக அதை எடுத்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, அதையும் மீறி உங்களுடைய காதுகளில் வந்து அதிகமான வேக்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் வந்து பட்ஸ் யூஸ் பண்ணலை, வேறு எந்த ஒரு கூர்மையான எந்த ஒரு கருவியும் நான் பயன்படுத்தலை, நான் எப்படி அதை எடுக்கிறதுனா ஆரோக்கியமான வழிமுறை ஒன்றே ஒன்று தாங்க. விர்ஜின் கோகனட் ஆயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது உருக்கு தேங்காய் எண்ணெய், அதாவது தேங்காய் பாலின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெய் சில பேர் வீட்டிலேயே செய்வாங்க. அது ரொம்ப சுத்தமானதாக இருக்கும், நல்லதாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் நீங்கள் காதில் ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு இரண்டு மூன்று நிமிடத்துக்கு அப்புறம் திரும்ப அதை வந்து நீங்கள் கை வழியாக அப்படி சரிச்சிங்கன்னா போதும், அது வந்துடும். அந்த வழியாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு அந்த வேக்ஸ் ஆனது வெளியில் வரும். இது ஒரு ஆரோக்கியமான வழி தான். ஆனால் நம்ம அந்த இயர்பட்ஸோ இல்லை வேறு எந்த கருவி வச்சும் நீங்கள் வந்து காதுக்குள்ளே வந்து குடையக்கூடாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இரிட்டேஷன் ஆகும், காதுக்குள்ளே வந்து அதிக பிப்பு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பட்ஸை வச்சு நல்லா நோண்டிகிட்டு இருப்பாங்க, இல்லை கூர்மையான ஆயுதத்தை வச்சு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க உள்ளுக்குள்ளே விட்டு. இது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா சில இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதிகமாகும். அது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக மாறி காது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிப்படைந்து ஒரு மருத்துவருடைய உதவிக்கு நீங்கள் போக வேண்டிய ஆளாயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த அரிப்பு முதல்ல ஏன் ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ அலர்ஜிக் ப்ராப்ளமோ இல்லை உங்களுக்கு சளி தொல்லை அதிகமாக இருந்ததுனாலும் காதில் வந்து இரிட்டேஷன் ஆகும். அதே மாதிரி செபோரிக் டெர்மடைட்டிஸ்ங்கிற அந்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா காதுக்குள்ளே இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தும். ஸோ இது எந்த காரணத்தினால் நமது காதுகள் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுதுன்னு தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிகிச்சை பண்ணுறதா நல்லது. இயர்பட்ஸை யூஸ் பண்ணி இந்த வேக்ஸை க்ளீன் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் அந்த வேக்ஸ் இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க. அது என்றைக்குமே உங்களுடைய காதுகளை வந்து பாதுகாத்து கொண்டே இருக்கும். ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.